அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் 85. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 85ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்குங்கள். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 85ஆம் நாள் பாடத்துல நாம் மூன்று ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீஸுல முதலாவது ஹதீஸ் ஆகிறது நோய் ஏற்பட்டாலும் பயணம் ஏற்பட்டாலும் என்ற தலைப்பின் கீழ் நாம் அமைத்திருக்கின்றோம். அப்போ இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விஷயத்தை சொல்ல வராங்கன்னா, ஒரு அடியானுக்கு நோய் ஏற்பட்டுடுச்சுன்னு சொன்னாலோ இல்ல ஒரு பயணம் ஏற்பட்டுடுச்சுன்னு சொன்னாலோ அது இரண்டிலும் அவனுக்கு எப்படி நன்மைகள் வழங்கப்படும் என்று சொன்னால், அவன் ஆரோக்கியமான இருந்த காலத்திலும் அவன் ஊரிலேயே நிலைத்திருந்த அந்த காலத்திலேயும் அவன் எப்படி இபாதத் செய்யக்கூடியவனாக இருப்பானோ, எப்படி அவன் நல்ல அமல்களை செய்யக்கூடியவனாக இருப்பானோ, அந்த நல்ல அமல்களுக்கு எந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா நன்மையை கொடுக்கக்கூடியவனாக இருப்பானோ, அதே நன்மையை அவன் நோய் ஏற்பட்டாலும் பயணம் ஏற்பட்டாலும் அவனுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற ஒரு விஷயத்தை இந்த ஹதீஸின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வருவார்கள். அப்போ இந்த ஹதீஸுக்கான கூடுதல் விளக்கத்தையும் தர்ஜுமாவையும் நம்ம ஹதீஸ் வாசிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம்.
அப்ப இந்த பாடத்துல பதிவு செய்யப்படக்கூடிய இரண்டாவது ஹதீஸு எல்லா நற்செயலும் தர்மம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வரக்கூடிய விஷயமே இந்த தலைப்பு தான். எல்லா நற்செயலும் தர்மம் என்பதாக இதை மட்டும்தான் இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்ல வருவாங்க. இப்போ இந்த உலகத்துல எதெல்லாம் நற்செயல் இருக்குதோ அந்த நற்செயல்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு தர்மத்துடைய நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது உங்களுக்கு தர்மமாக சதக்காவாக அது அமையக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு விஷயத்தையும் இந்த ஹதீஸின் மூலமாக பதிவு செய்து தருவார்கள். இதனுடைய கூடுதல் விளக்கத்தை நம்ம ஹதீஸ் வாசிக்கும் போது நம்ம பார்ப்போம். மூன்றாவது ஹதீஸு ஒரு முஸ்லிம் நட்டு வைக்கும் மரம் என்ற தலைப்பின் கீழ் நாம் அமைத்திருக்கின்றோம். அப்போ இந்த ஹதீஸில் ஒரு முஸ்லிம் ஒரு மரத்தை நட்டு வைக்கிறான். அந்த நட்டு வைப்பதன் மூலமாக அதுல இருந்து யாரெல்லாம் சாப்பிடுறாங்களோ, அந்த மரத்திலிருந்து யாரெல்லாம் தன்னுடைய உணவாக அந்த மரத்தில் உள்ள கனிகளை ஆக்கி கொண்டார்களோ, அந்த மரத்திலிருந்து யாரெல்லாம் திருடி சாப்பிடுவார்களோ, திருடினாலும் சரி இல்லை கேட்டு எடுத்து சாப்பிட்டாலும் சரி, எப்படி சாப்பிட்டாலும் அது அந்த செயலாகிறது. அந்த மரம் நட்டு வைத்த அந்த முஸ்லிமுக்கு அது நன்மையாகவே அது தர்மமாகவே அமையக்கூடியதாக இருக்கின்றது என்ற செய்தியை இதன் மூலமாக தெரிவிப்பாங்க. இன்னும் அந்த மரத்திலிருந்து யாரும் அந்த முஸ்லிமுக்கு சதக்காவாக அது ஆகாமலே தவிர யாராலும் சாப்பிட முடியாது. அப்ப அது சதக்காவாக அந்த முஸ்லிமுக்கு ஆகியே தீரும் என்ற ஒரு விஷயத்தையும் இதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வருவார்கள். இதற்கான முழு விளக்கத்தையும் தர்ஜுமாவையும் நம்ம ஹதீஸ் வாசிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்ப பார்ப்போம். இப்போ இன்றைய பாடத்துல அப்போ இந்த மூன்று ஹதீஸை பற்றி மட்டும்தான் நாம் இன்று பாடத்துல நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபு பார்ப்போம். 133வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது 133வது ஹதீஸாக இருக்கு என்பதை நமக்கு தெளிவுபடுத்தி தராங்க. அஸ்ஸாபிஅ அஷர, இன்னும் இது 17வது ஹதீஸாக இருக்கு. இந்த நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸினுடைய வரிசையில இது 17வது ஹதீஸ் என்பதையும் இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அப்போ இந்த ஹூவுடைய லமீரு யாரை பார்த்து போகுதுன்னு சொன்னா அபு மூசா அல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து போகுது. இப்போ இதற்கு முன்னதான இருக்கக்கூடிய இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் தான் இந்த ஹதீஸையும் அறிவிக்கக்கூடியவர்களா இருக்காங்க. அதனாலதான் இங்க அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படுகின்றது என்பதை போடுறாங்க. அபு மூசா அல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது.
அன்ஹு கால அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதா மரிதல் அப்து அவு சாஃபர, ஒரு அடியான் நோய்வாய்ப்பட்டால் அவ் அல்லது சாஃபர அவனம் பயணம் செய்தால், குதிபலஹு அவனுக்கு எழுதப்படும், மிஸ்லு மா கான யஅமலு முகீமன் ஸஹீஹன், ஆரோக்கியமானவனான நிலையில், முகீமன் நிலைத்திருக்கக்கூடியவனான நிலையில். அப்போ முகீமன் சொன்னா நிலைத்திருக்கிறதுனா அவன் ஊர்லயே அவன் இருக்கிற நிலையில, அந்த நிலையில் அவன் எந்த ஒன்று அவன் அமல் செய்யக்கூடியவனாக ஆகியிருக்குமோ, எந்த ஒன்று அவனுடைய அமலாக அவன் செய்யக்கூடிய விஷயமாக ஆகியிருக்குமோ அதுபோலவே அவனுக்கு எழுதி வைக்கப்படும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அடியான் இருக்கான், அந்த அடியான் ஒரு நோயின் காரணமாக நோய்வாய்ப்பட்டு விட்டான், அல்லது ஏதாவது ஒரு காரணத்திற்காக ஒரு தேவைக்காக ஒரு வெளியூருக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ வெளியூருக்கு போறான். இப்போ இந்த ரெண்டு சூழ்நிலையும் முதல்ல விளங்கணும். ஒருத்தவன் நோயா இருக்கிறான்னு சொன்னா அவன் சரியா தொழ முடியாது, அவனுக்கு அந்த உடல் ஒத்துழைக்காது, அந்த தொழுவதற்கான அந்த தாக்கத்தான அந்த எனர்ஜி கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஒருத்தன் காய்ச்சல் வந்துருச்சு, எப்படிங்க டக்குன்னு தொழுவ முடியும்? உதவு செய்யறது கஷ்டமா இருக்கும், தொழுவுறதுக்கு கஷ்டமா இருக்கும், துவா கேட்க கஷ்டமா இருக்கும், எல்லாமே கஷ்டம். அப்ப இபாதத்தே அவனுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப அவன் செய்யக்கூடிய நல்ல அமலும் அப்படி சிரமமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒருத்தவன் பயணத்துக்கு போறான்னு சொன்னாலும் அவனுக்கும் சிரமம். ஏன்னா பயணத்துக்கு ஒரு தேவைக்காக வேண்டி போறான். அந்த தேவைக்காக போகக்கூடிய நேரத்துல அதற்கு இடையில அந்த தொழுகையை அவனுக்கு கொஞ்சம் ஃபாஸ்டா தொழுவான். அந்த தொழுகையை நிறுத்தி நிதானமா ஊர்ல தொழுகிற மாதிரி ஒரு ராகத்தோட எந்த பயணத்திலும் தொழுவ முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ அவன் பயணத்துல இருந்து வெளியூர் போறான், அல்ல இப்படி எடுத்துக்கலாம், அவன் பயணம் அந்த வாகனத்துல பயணித்து கொண்டே இருக்கிறான். இப்போ நம்ம பஸ்ல போறான், ட்ரெயின்ல போறான், போகக்கூடிய சூழ்நிலையில அவன் சரியாக நிம்மதியாக தொழ முடியாது. கிபிலாவை முன்னோக்கி தொழுகிறது ரொம்ப கஷ்டம், கிபிலா மாறிடும் போற போக்குலயே. அப்போ இது ஒரு கஷ்டம் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, நின்றுகிட்டு தொழுவ முடியாது. ட்ரெயின்ல கூட எப்படியாவது எங்கேயாவது ஓரமா நின்றுட்டு தொழுவுறோம், இந்த பஸ்ஸுல நின்றுட்டு தொழுவுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவன் உட்கார்ந்து தொழக்கூடியவனா இருப்பான். இப்போ அதெல்லாம் கூடும், அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரிதான் அவன் அமல் செய்வான். அப்ப இந்த அமலுக்கெல்லாம் அல்லாஹு தஆலா எப்படி கூலி வழங்கக்கூடியவனா இருப்பான்னு கேட்டா, அவன் எப்படி ஆரோக்கியமான இருக்க நிலையில அவன் தன்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய அந்த நிலையில அவன் எப்படி அமல் செய்வானோ, அந்த அமலுக்கு அல்லாஹு தஆலா எப்படி கூலியை வழங்குவானோ அதுபோலவே இந்த அமலுக்கும் அல்லாஹு தஆலா கூலியை அவனுக்கு எழுதி வைக்கின்றான் என்ற ஒரு விஷயத்த இங்கு நமக்கு பதிவு செய்யறாங்க. அப்போ அவனுக்கு எவ்வளவு நன்மை கொடுக்கிறானோ அல்லாஹு தஆலா, அவன் சாதாரணமான நிலையில ஊர்ல இருக்கக்கூடிய நிலையில அவன் தொழக்கூடிய அந்த அமல் செய்யக்கூடிய அந்த அமலுக்கு அவன் எந்த அளவிற்கு நன்மையை வாரி வழங்கக்கூடியவனா இருக்கிறானோ அதே ஒரு நன்மையை அவன் பயணத்தில் இருந்தாலும் சரி, அவன் நோய்வாய்ப்பட்டவனாக இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய அடியானுக்கு அல்லாஹு தஆலா அதே நன்மையை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற இந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறார்கள் இந்த ஹதீஸின் மூலம். ரவாஹுல் புகாரியு, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் அறிவித்தார்கள் என்பதை நமக்கு பதிவு செய்யறாங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த நன்மையான வழிகள் அதிகம் என்ற இந்த தலைப்பின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு விஷயத்தை கற்றுத்தராங்க. ஒருத்தவன் நோய்வாய்ப்பட்டாலும் சரி, பயணத்தோடு இருந்தாலும் சரி, அவனுக்கு அதே நன்மை அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா இது ஒரு புது வழி. இப்போ நன்மைகள் இதன் மூலமாகவும் சம்பாதிக்கலாம். ஒருத்தவன் நோய்வாய்ப்பட்டுனா வருத்தப்பட தேவையில்லை. அல்லாஹு தஆலா நான் இப்போ கொஞ்சம் தான் தொழுவ முடியுது, அல்லாஹு தஆலா நன்மையை தரமாட்டானே, நான் பயணத்துல இருக்கேன், என்னால இப்போ தொழுவ முடியல சரியா, இதற்கான நன்மை எனக்கு அல்லாஹு தஆலா தரமாட்டானே, எனக்கு கூலி கிடைக்காதே அப்படின்னு பயப்பட வேணாம். ஏன்னா அல்லாஹு தஆலா நீ எப்படி நல்லா இருந்தப்ப நீ அமல் செஞ்சியோ அந்த அமலுக்கு அல்லாஹு தஆலா எப்படி நன்மையை கொடுத்தானோ அதே போலவே ஒரு நன்மையை எந்த ஒரு விஷயமும் உனக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும் என்ற இந்த எளிய வழியை இந்த ஹதீஸின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வருகிறார்கள். அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸ் அமையக்கூடியதாக நமக்கு இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி நோய் ஏற்பட்டாலும் பயணம் ஏற்பட்டாலும் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இதுதான் இந்த 133வது ஹதீஸாக இது இருக்கு. இப்போ அடுத்தபடியாக இந்த 134வது ஹதீஸை பற்றி நாம் பார்ப்போம் வாங்க. அஸ்ஸாமின அஷர, இந்த ஹதீஸு 18வது ஹதீஸாக இருக்கு. இந்த நன்மையான வழிகள் பாதைகள் அதிகம் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய அந்த ஹதீஸினுடைய வரிசை பிரகாரம் இது 18வது ஹதீஸாக இருக்கு என்பதை சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது ஆன் ஜாபிரின் ரதியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்குன்னு சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்போ கால இந்த ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்றாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு மஅரூஃபின் ஸதகத்துன், குல்லு மஅரூஃபின் ஒவ்வொரு நற்செயலாகிறது, நற்செயலும் சதகத்துன் தர்மமாக இருக்கின்றது, தர்மம்தான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இந்த உலகத்துல நல்ல செயல் என்னென்னலாம் இருக்குதோ அது எல்லாமே சதக்காவை சாரும், அது எல்லாமே தர்மமாக அமையக்கூடியதாக இருக்கும் என்பதை இதன் மூலமா சொல்றாங்க. இப்ப நன்மையான காரியம் என்ன? ஒரு சாதாரணமான விஷயம், ஒரு ஒரு குர்ஆனை ஓதுறோம், நம்ம ஒரு சாதாரணமா குர்ஆனை பார்த்து ஓதுறோம், இல்ல குர்ஆனை வெறும் பார்க்கிறோம், இது ஒரு நல்ல செயல் தானே. இந்த செயலும் சதக்காவாக ஆகும். நம்ம உம்மா அப்பாவுக்கு உதவி செஞ்சு கொடுக்குறோம், இதுவும் ஒரு நல்ல செயல் தானே. இந்த செயலுக்கும் என்னது அந்த சதக்காவாக மாறக்கூடியதாக இருக்கு. அப்படி இந்த உலகத்துல எதெல்லாம் நல்ல செயல்களாக இருக்குதோ, அப்போ மேல ஒரு ஹதீஸ்ல கூட நமக்கு சொல்லி தந்தாங்க, நல்ல வார்த்தைகள் பேசுறதும் நற்செயலில் கட்டுப்பட்டது என்பதாக சொன்னாங்க. அப்ப நல்ல வார்த்தை பேசுறது, ஒரு நல்ல விஷயம் அல்லாஹை பத்தி பேசுறது, அல்லாஹுடைய ரசூலை பத்தி பேசுறது, வலிமார்களுடைய சம்பவத்தை பத்தி பேசுறது, தாரீகை பத்தி சொல்றது, அப்போ இது போல இந்த வரலாறு விஷயமான சம்பந்தப்பட்டு பேசுறது, இது போல இந்த நல்ல நல்ல காரியங்களை பேசுறது மூலமாக அதுவும் சதக்காவாக தர்மமாக அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல சொல்றாங்க. ரவாஹுல் புகாரியு, இந்த ஹதீஸை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். வரவாஹு முஸ்லிம், இன்னும் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அறிவித்தார்கள். மின் ரிவாயத்தி ஹுதைஃபத ரதியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பில் இருந்து முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள் என்ற இந்த செய்தியை இங்க போடுறாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்போ இதுதான் இந்த 134வது ஹதீஸாக இது இருக்கு. அப்போ இந்த ஹதீஸானது இந்த நன்மையான பாதைகள் அதிகம், என்ற இந்த தலைப்பின் கீழ் அமைவதற்கான பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸில் எதை பற்றி சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு நல்ல செயலுமே சதக்கான்னு சொன்னாங்க, ஒவ்வொரு நல்ல செயலும் தர்மம்னு சொன்னாங்க. அப்போ இது ஒரு நன்மையை பெறுவதற்கான மிக லேசான ஒரு வழியை தொகுத்து தந்திருக்கிறாங்க. இப்போ ஒரு நல்ல விஷயத்தை செய்ய முடியாத நம்மளால ஒரு சின்ன நல்ல விஷயம், ஒருத்தர் கீழே கிடக்கிற ஒரு பொருளை எடுத்து ஒருத்தர் கொடுக்குறோம், இதுவும் நல்ல விஷயம் தானே. இந்த விஷயத்த சாதாரணமா செய்யறது மூலமாகவும் உங்களுக்கு சதக்காவுடைய அந்த தரஜா கிடைக்கிது. அது மட்டும் கிடையாது, அந்த தர்மத்திற்கான நன்மையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு வழங்கக்கூடியவனாக இருக்கான் என்ற இந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக பதிவு செய்ததன் காரணமாக இந்த ஹதீஸானது இந்த நன்மையான பாதைகள் அதிகம் என்ற இந்த தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகின்றது. இன்னும் நான் மேல சொன்னப்பட்ட மாதிரி எல்லா நற்செயல்களுமே சதகா என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இப்போ அடுத்தபடியாக நாம் இந்த 135வது ஹதீஸை நாம் பார்ப்போம். அத்தாசி ஆஷர. அப்போ இந்த ஹதீஸானது 19வது ஹதீஸாக இது இருக்கு. அப்போ இந்த ரியாளுஸாலிஹீன்ல இந்த நன்மையான பாதைகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் இடம்பெயரக்கூடிய அந்த ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது 19வது ஹதீஸாக இருக்கு என்பதை சொல்றாங்க. அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படுது. அப்ப அந்த ஹூடைய லமீரு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்த போது, இதற்கு முன்னால் உள்ள ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான ராவியான ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு என்பதை நமக்கு சொல்றாங்க. கால அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாமின் முஸ்லிமின், முஸ்லிமில் இருந்து இல்லை, யகரிசு கர்சன், ஒரு மரத்தை அவர் நடுகிறவராக இல்லை. அப்போ இந்த இடத்துல கர்சன் நம்ம சொல்றோம். கர்சன்னு சொன்னா நடுதல், மஸ்தருடைய அர்த்தம் கொடுக்கிறோம். ஆனா நம்ம இந்த இடத்துல இஸ்மு மஃபூலா அர்த்தம் வச்சுட்டா இங்க கரெக்டா இருக்கும். அப்ப இஸ்மு மஃபூலா வச்சா மகரூசுன்னு வரும். மகரூசுனா நடப்படுதல், நடப்படக்கூடியது. அப்ப நடப்படக்கூடியது என்னது? நட்டு வைக்கப்படக்கூடியது மரம் தானே. அப்ப அதன் காரணமாக இந்த கர்சன் என்பதற்கு மரம் என்று நாடிக்கொண்டால், அர்த்தம் வைத்துக் கொண்டால் இங்கு பொருத்தமானதாக இருக்கும். இப்ப பின்னாடி வரக்கூடிய விஷயங்கள்ல இந்த மரம் என்பதாக நம்ம குறிப்பிடும் பொழுது விளங்குவதற்கு இது ரொம்ப இலகுவாக இருக்கும். இப்போ ஒரு மரத்தை அவர் நட்டு வைக்கிறார். அப்போ நட்டு வைப்பவராக முஸ்லிமிலிருந்து இல்லை. இல்லா கானமா உக்கில மின்ஹு லஹு சதகத்தன், அம்மரத்தில் இருந்து சாப்பிடப்படும் ஒன்று அவருக்கு சதக்காவாக ஆகியிருந்தே தவிர எந்த ஒரு முஸ்லீமும் மரத்தை நடுபவராக இல்லை என்பதாக இங்கே கொண்டு அர்த்தம் வைக்கணும். அப்போ முஸ்லீம்ல இருந்து ஒருத்தர் ஒரு மரக்கன்றை நட்டு வைக்கிறாரு, ஒரு மரத்தை நடுறாரு. அந்த நட்டு அது எப்படி இருக்குன்னு சொன்னா அதுல இருந்து மக்கள்லாம் சாப்பிடுறாங்க, சாப்பிடப்படுது. அதுல உள்ள கனிகளையும் அதுல உள்ள அந்த பழத்தை எல்லாம் சாப்பிடப்படுதுன்னு வைங்க. அந்த சாப்பிடப்படக்கூடிய விஷயம் அவருக்கு அந்த அந்த சாப்பிடும் அந்த செயலாகிறது அந்த நபருக்கு, அந்த நட்டு வைக்கக்கூடிய அந்த நபருக்கு, அந்த முஸ்லீமுக்கு அது சதக்காவாக அமையாமலேயே தவிர அவருக்கு போகாது என்பதாக சொல்றாங்க. அப்போ அது அவருக்கு சதக்கா. ஒரு மரத்தை நட்டு வைக்கிறார், அந்த மரத்து மூலமா யாரெல்லாம் சாப்பிடுறாங்களோ அந்த மரத்துல இருந்து வரக்கூடிய அந்த கனிகளை, பழங்களை, காய் இதுல இருந்து யாரெல்லாம் எடுத்து சாப்பிடுறாங்களோ அதற்கான நன்மை அவருக்கு போகக்கூடியதா இருக்கும். மரத்தை நட்டவர் அவர் தானே. அப்போ அவருக்கு சதக்காவுடைய நன்மையை அது தரக்கூடியதாக இருக்கு. அப்ப அந்த பழத்தை அவர் சதக்காவா தானே கொடுத்தாரு. அந்த மரத்துல காய்க்கக்கூடிய பழம் யாருக்கு சொந்தம்? அந்த மரத்தை நட்டவருக்கான சொந்தம். இந்த மரத்தை நட்டினது அவர் இடத்துல, அந்த மரத்தை நட்டி வச்சது அவரு. அப்ப அதுல பழுக்கக்கூடிய அந்த பழம் ஆகிறதும் அவருக்கு தானே சொந்தம். அப்படி அவருக்கு சொந்தமான பொருளை மத்தவங்க சாப்பிட்றாங்களா இல்லையா? அப்போ தன்னுடைய பொருளை மத்தவங்களுக்கு சாப்பிட அவர் கொடுக்கிறார். அதன் காரணமாக அதுவும் சதக்காவாக அல்லாஹு தஆலா அவருக்கு ஆக்கி வைக்கின்றான் என்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, வமா சுரிக மின்ஹு, அந்த மரத்தில் இருந்து எந்த ஒன்று திருடப்படுமோ அந்த ஒன்றும் சதக்கத்தன், சதக்காவாகவே தவிர இல்லை. இப்போ ஒருத்தவன் அந்த மரத்துல இருந்து பழத்தை திருடுறான், யாருக்கும் தெரியாம, அந்த ஓனருக்கும் தெரியாம, யாரும் பார்க்காம அந்த பழத்தை திருடிட்டு போறான். திருடிட்டு போன பாவம் அவனுக்கு இருக்கும். ஆனா அந்த திருடிட்டு போனதற்கான அந்த நன்மை என்பது இவரை வந்து சேரக்கூடியதாக இருக்கும். அவருடைய சொந்த பொருளை தான் அவன் திருடிட்டு போறான். அப்போ அவருடைய சொந்த மரத்தில் காய்த்த அந்த பழத்தை இவர் திருடுற மூலமாக அவர் அந்த பழத்தை சதக்காவாக அந்த திருடனுக்கு கொடுக்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி பார்க்கும் பொழுது அந்த ஒரு செயலும் திருடப்பட்ட அந்த ஒரு விஷயமும் அவருக்கு சதக்காவாகவே அதுவும் அமைகின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதன் மூலமாக சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, வலா யர்ஸஉஹு அஹதுன், யாரும் அந்த மரத்தை குறைபடுத்த மாட்டார். இல்லா கானலஹு சதகத்தன், அவருக்கு அம்மரமானது சதக்காவாக ஆகியே தவிர யாரும் அதை குறைபடுத்த மாட்டார். இப்ப அந்த மரத்துல யாரும் எதையும் இருக்க முடியாது. எப்படி?
அவருடைய அந்த சதக்காவாக ஆகிய தவிர எதையும் எடுக்க முடியாது. அந்த மரத்துல இருந்து யார் என்ன எடுத்தாலும் சரி, அந்த மரத்தை நற்ற அவருக்கு அது சதக்காவாகவே அது தர்மமாகவே அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸானது முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் அறிவித்தார்கள் என்ற செய்தியை சொல்றாங்க. வஃபீ ரிவாயத்தின் லஹு, இன்னும் அந்த முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அவர்களுக்கான இன்னொரு அறிவிப்பில் உள்ள ஒரு செய்தியை சொல்றாங்க. இன்னொரு அறிவிப்பில் உள்ளதாகும், ஃபலா யக்ரிசுல் முஸ்லிம ஃபலா யக்ரிசுல் முஸ்லிமு கர்சன், ஒரு முஸ்லிம் ஒரு மரத்தை நடமாட்டார். ஃபயஅகுலு மின்ஹு, அதிலிருந்து சாப்பிடுவார்கள், இன்சானும் மனிதர்கள் சாப்பிடுவார்கள். வலா தாபத்துன், இன்னும் கால்நடைகளும் சாப்பிடும் வகையில் ஒரு முஸ்லிம் நடமாட்டார். வலா தயிருன், இன்னும் பறவை சாப்பிடும் வகையில் ஒரு முஸ்லிம் நடமாட்டார். எப்படி? இல்லா கானலஹு சதக்கத்தன், அந்த மரத்தை நற்ற அந்த நபருக்கு அது சதக்காவாக தர்மமாக அது ஆகியே தவிர பறவையும் சாப்பிடாது, கால்நடையும் சாப்பிடாது, மனிதர்களும் சாப்பிட மாட்டார்கள் என்ற விஷயத்தை இங்கு பதிவு செய்து தராங்க. எப்போ வரைக்கும்? இலா யௌமில் கியாமா, கியாமத்து நாள் வரைக்கும், மறுமை நாள் வரைக்கும் இது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்ப மறுமை நாள் வரைக்கும் எந்தெந்த பறவைலாம் சாப்பிடுதோ, எந்தெந்த மிருகெல்லாம் சாப்பிடுதோ, எந்தெந்த மனிதர்கள்லாம் அந்த மரத்திலிருந்து சாப்பிடுகிறார்களோ அந்த நன்மை அவருக்கு போகாமலே தவிர யாரும் சாப்பிட முடியாது. இப்ப யாரு சாப்பிட்டாலும் அதற்கான நன்மை அந்த சதக்கா என்ற அந்த தர்மம் என்ற அந்த கூலியானது அவரை அடையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை இதன் மூலமாக நமக்கு பதிவு செய்து தரக்கூடியவர்களாக இது இருக்கின்றார்கள். அப்போ இந்த ஹதீஸினுடைய இன்னொரு ரிவாயத்தை நமக்கு சொல்லி தராங்க, இன்னொரு அறிவிப்பையும் நமக்கு சொல்லி தராங்க. பாருங்க, வஃபீ ரிவாயத்தின் லஹு, இன்னும் அந்த முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்குரிய அறிவிப்பில் உள்ள ஒரு செய்தியாகும். லா யக்ரிசு முஸ்லிமுன் முஸ்லிம் கர்சன், ஒரு மரத்தை ஒரு முஸ்லிம் நடமாட்டார், ஒரு முஸ்லிமான மனிதர் நடமாட்டார். வலா யஸ்ரஉ ஸர்அன், இன்னும் அப்போ யஸ்ரஉன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க, விவசாயம் செய்யறது அப்படிக்கான அர்த்தத்துலாம் பொதுவா வரும். ஆனா இந்த இடத்துக்கு பார்க்கும் பொழுது பயிரிடுதல், விதைத்தல், அப்போ புதைக்கிறது, விதைக்கிறது, ஒரு செடியை விதைக்கிறோமா இல்லையா, ஒரு விஷயத்தை விதைக்கிறோமா இல்லையா, அந்த அர்த்தத்தை இங்க கொடுத்துட்டா பொருத்தமானதா இருக்கும். அப்ப பாருங்க, வலா யஸ்ரஉ ஸர்அன், ஒரு விதைத்தலை அவன் விதைக்க மாட்டான்.
ஃபயஅகுலு மின்ஹு, அதிலிருந்து சாப்பிடுவார்கள். இன்சானுன், மனிதர்கள் சாப்பிடுவான். வலா தாபத்துன், இன்னும் கால்நடைகள் சாப்பிடும் வகையில் ஒரு முஸ்லிம் மரத்தை நடமாட்டார். வலா ஷைஉன், இன்னும் எந்த ஒரு விஷயமும் சாப்பிடும் வகையில் ஒரு முஸ்லிம் நடமாட்டார். இல்லா கானத்தலஹு சதக்கத்துன், சதக்கா என்பது தர்மம் என்பது அது அவருக்கு ஆகியே தவிர எந்த ஒன்றும் அதிலிருந்து சாப்பிட முடியாது, சாப்பிடாது என்ற விஷயத்தை இங்கு நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். வரவயாஹு ஜமீஅன், இந்த ஜமீஅன் இந்த மொத்தத்தையும் அவர்கள் இருவரும் ரிவாயத்து செய்தார்கள். யாரு? புகாரி இமாம் அவர்களும் முஸ்லிம் இமாம் அவர்களையும் இங்க குறிக்கிறாங்க. அப்போ அவர்கள் இருவரும் இதை ரிவாயத்து செய்தாங்க. மின் ரிவாயத்தி அனசின் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பில் இருந்து மொத்தமாக இந்த புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் இருவரும் இந்த ஹதீஸை ரிவாயத் செய்தார்கள், இந்த அறிவிப்பை ரிவாயத் செய்தார்கள் என்பதாக சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இப்ப பாருங்க, கவுலுஹு யர்ஸஉஹு, இப்ப யர்ஸஹு என்ற இந்த கவுலாகிறது, இந்த சொல்லாகிறது, அதற்கான அர்த்தத்தை நமக்கு சொல்றாங்க பாருங்க. ஐ அதாவது என் குசுஹு, அதனை அது குறையாக்குவது. அப்போ இந்த வலா யர்ஸஉஹு என்பது குறையாக்காது என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்ற இந்த செய்தியையும் நமக்கு இங்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த நன்மையான பாதைகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமைவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மரம் நடக்கூடிய அந்த நபரை பார்த்து, அந்த நபரை குறித்து சொல்லும் பொழுது அவருக்கு சதக்கா ஆகிய தவிர எதுவுமே அதுல இருந்து சாப்பிட முடியாது, எதையுமே அந்த மரத்துல இருந்து யாரும் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ அந்த ஒரு மரம் நடக்கூடிய ஒரு விஷயம், அந்த செயல் என்பது ஒரு மரம் தான், மரத்தை நடணும் விஷயம் கிடையாது. அவர் சின்ன வயசுல இருந்து ஒரு சின்ன செடியை வைக்கிறார். அந்த செடியின் மூலமாக அது மரமாக வளர்ந்து அது வருங்காலத்துல வரக்கூடிய மக்கள் அதில் சாப்பிட்றான்னு வைங்களேன், அதுவும் நன்மையை பெற்றுத்தரக்கூடியதா இருக்கு, அதுவும் சதக்காதான், அதுவும் உனக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும் என்ற இந்த எளிய வழியை இங்கு காண்பித்து தந்ததன் காரணமாக தான் இந்த ஹதீஸு இந்த பாடத்தில் பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி ஒரு முஸ்லிம் நட்டு வைக்கும் மரம் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது நமக்கு அமையக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இன்றைய பாடத்துல இந்த 133, 134, 135 என்று இந்த 3 ஹதீஸையும் நாம் பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 136வது ஹதீஸை குறித்தான அந்த செய்திகளையும் அந்த விளக்கங்களையும் தர்ஜுமாக்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.